ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to my YouTube channel. நான் உங்கள் ராஜு முருகன். நம்ம இந்த வீடியோவில் சுடுக்கோட அடுத்த கட்டத்துக்கு போக போகிறோம். இதுக்கு முன்னாடி என்னோட சேனலில் சுடுக்கோவில் ஃபோர் கிராஸ் ஃபோர் நம்ம பார்த்தோம். அதில் டிஃப்ரெண்ட் ஃபோர் சுடுக்கோ கேம் வந்து நம்ம ப்ளே பண்ணோம், அந்த பசல் வந்து ப்ளே பண்ணோம். இந்த வீடியோவில் நம்ம சிக்ஸ் கிராஸ் சிக்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ சுடுக்கோட ரூல்ஸ் தெரியணும்னா அந்த வீடியோவை பாருங்கள். பட் இருந்தாலும் உங்களுக்கு இன்னும் சுடோக்கோட ரூல்ஸ் சொல்கிறேன். ஸோ சிக்ஸ் கிராஸ் சிக்ஸ்னால் ஆறு கட்டங்கள் இருக்கும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. அதே மாதிரி இந்த பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு இருக்கும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. ஓகே, அதை தவிர இங்கே வந்து பாருங்கள் ஆறு வீடு இருக்கும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு வீடு. அந்த ஒவ்வொரு வீட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஆறு கட்டங்கள் இருக்கும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. அதே மாதிரி எல்லாத்துலேயுமே இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள் ரெண்டு டிஃப்ரெண்ட் ரெண்டு சுடுக்கோ வந்து போட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட்டு நம்ம இதை வந்து சால்வ் பண்ணலாம். நெக்ஸ்ட் நம்ம இதை சால்வ் பண்ணலாம். ஓகே, சுடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு நாள் நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன் டு சிக்ஸ் ஒரு முறை தான் யூஸ் பண்ணணும். ஓகே, ஒன் டைம் ஒன்றுலேருந்து ஆறு வரைக்கும் உள்ள நம்பரை ஒரு முறை தான் யூஸ் பண்ணணும். அதாவது இந்த பக்கம் பார்த்தாலே ஒன்று தான் வரணும், இந்த சின்ன வீட்டுக்குள்ளாரே ஒன்று தான் வரணும், இந்த லைனில் பார்த்தாலே ஒன்று தான் வரணும். ஸோ அது மாதிரி தான் அதோட ரூல்ஸு. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிப் ஒன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் கிராஸ் ஃபோரில் சொல்லியிருக்கேன். ஸோ நம்ம எதை வந்து சால்வ் பண்ண போகிறோம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம அதை ஐடென்டிஃபிகேஷன் பண்ணணும். அதாவது இப்படி சால்வ் பண்ண போகிறோமா, இல்லை இப்படி சால்வ் பண்ண போகிறோமா, இல்லை இந்த வீட்டு கட்டகத்தில் சால்வ் பண்ண போகிறோமா. ஸோ அதோட ஃபஸ்ட்டு ஸ்டெப் டிப் நான் என்ன சொல்ல போகிறேன்னாக்கா, நீங்கள் எப்படி சால்வ் பண்ணாலுமே அதிகமாக நம்பர் ஃபில்அப் ஆகிருக்குது. எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் பாருங்கள், இந்த லைனில் அதிகமாக ஃபில்அப் ஆயிருக்கு. ஸோ அதை சால்வ் பண்ண நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? சரி வாங்க நம்ம இந்த பஸ்ஸில் சால்வ் பண்ணுறதுக்கு இல்லை கேம் வந்து சால்வ் பண்ணுறதுக்கு நம்ம ரெடி ஆகிட்டோம். ஃபர்ஸ்ட் பாருங்கள், இதில் வந்து மொத்தமாக ஆறு கட்டங்கள், ஒரு கட்டம் மட்டும் தான் விடுபட்டிருக்கு. ஸோ அதை வந்து ஈஸியாக நம்ம ஃபில்லப் பண்ணலாம். ஆறு நம்பர் ஒரு நம்பர் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். ஓகேங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலாம் நம்பர் இல்லை. ஓகே, நாலு நாலு நம்ம டேரெக்டாக போட்டுக்கலாம். ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது இதில் பாருங்க, நம்ம வந்து one two three four five six. So நாலு தான் மிஸ் ஆயிருக்கு. அந்த நாலை வந்து டேரெக்டாக நம்ம எழுதிடலாம். என்ன ரீசன்னா ஒரு கட்டம் தான் மிஸ் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் நான் சொன்ன ரூல் அப்படியே வந்து நம்ம திங்க் பண்ணி பார்க்கலாம். ஸோ நம்ம நெக்ஸ்ட் எது சால்வ் பண்ணாலும் அந்த கட்டமாக இருக்கட்டும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரோவாக இருக்கட்டும், காலமாக இருக்கட்டும், அதில் அதிக நம்பர் ஆஃப் விட நம்ம பார்க்கணும். ஸோ இதில் பாருங்கள், நான் சொன்ன அந்த ரூல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயுமே அப்ளிகபிளாக இருக்குது. இங்கே வந்து நம்ம டிப் வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம். என்ன ரீசன்னா இந்த ஆறு கட்டில் ஒரு கட்டம் தான் மிஸ் ஆயிருக்கு. Okay, one two three four five six.
ஓகேங்களா? நான் பாருங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த பக்கமும் ஒரு ரோ காலம் ஃபில்லப் பண்ணிட்டோம், இந்த ஒரு சிறிய வீடுமே ஃபில்லப் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்படி பார்க்கலாம். ஏன்னா வந்து நான் சொன்னேன் இல்லை டிப்பு அதிக நம்பர் வந்து ஃபில்லப் ஆயிருக்கணும். ஸோ இந்த இந்த ரோவில் பார்க்கும்போது வந்து நம்மளுக்கு அதிகமாக வந்து ஃபில்லப் ஆயிருக்கு. One two three four, so five இல்லை. ஓகேங்களா? ஸோ நம்ம எப்படி இப்படி ரோவை பார்த்தாலும் சரி, காலமாக பார்த்தாலும் சரி, அந்த சிறிய அந்த வீட்டை பார்த்தாலுமே சரி, நம்ம நம்பர் ஆஃப் இது வந்து மேக்ஸிமம் ஃபில்லப் ஆயிருந்தால் அதை நம்ம வந்து சூஸ் பண்ணி நம்ம பண்ணலாம். ஓகே, நெக்ஸ்ட் அடுத்த வகையில் பார்க்கும்போது நம்மளுக்கு இங்கே பாருங்க ரெண்டு வீடு மிஸ் ஆயிருக்கு. ஸோ இதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடு மிஸ் ஆயிருக்கு. ஓகே, நம்ம வந்து இந்த இந்த நம்ம இதுக்கு ட்ரை பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு வந்து இந்த ரெண்டு பாக்ஸஸ் வந்து எது மிஸ் ஆயிருக்குன்னு சொல்ல நம்ம எழுதிக்கலாம். ஒன்னா நம்பர் இல்லை. Okay, so one two three four இல்லை. ஓகே, இந்த ரெண்டு நம்பர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வரும், ஒன் அண்ட் ஃபோர். ஸோ இங்கே வந்து ஒன் இருக்கிறதுனால இங்கே நேராக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரூல்ஸ் பிரகாரம் ஒரு முறை தான் வரணும். இந்த லைனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஒரு முறை தான் வரும். ஆல்ரெடி இங்கே ஒன்று இருக்கிறதுனால இந்த ஒன்றை வந்து இங்கே எழுத முடியாது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நாலு இங்கே எழுதலாம். ஓகே, ஃபோர் ஃபோர் நம்ம எழுதியாச்சு, ஃபோரை கேன்சல் பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம ரிமைனிங் நம்பர் ஒன்று தான். ஓகே, அப்படி பார்க்கும்போது இப்போ இங்கே ஃபில்லப் ஆயிடுச்சு. ஸோ ஆல்ரெடி இந்த நம்ம வீட்டை வந்து ஈஸியாக ஃபில்லப் பண்ணலாம். இன்னும் ஆல்ரெடி வந்து அஞ்சு கட்டங்கள் ஃபில்லப் இருக்கு. So one two three four five, okay six. ஓகேங்களா? முடிஞ்சுங்களா? ஈஸியாக முடிஞ்சு. நெக்ஸ்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் வந்து விடுபட்டிருக்கும், ரெண்டு கட்டங்கள் வந்து பாக்கியா இருக்கு. நம்ம எழு என்னன்னு எழுதிக்கலாம். ஓகே, ஒன் டூ இல்லை. ஓகே, டூ இல்லை. நெக்ஸ்ட் த்ரீ இருக்கு, ஃபோர் இல்லை, ஃபைவ் சிக்ஸ் இருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பாருங்க, இந்த ஃபோருக்கு வந்து நம்மளுக்கு இங்க ஒரு குழு கொடுக்குறாங்க. இந்த லைன் ஆல்ரெடி வந்து ஒரு முறை இங்கே ஃபோர் இருக்கிறதுனால இங்கே வந்து ஃபோர் திரும்ப வராது. ஸோ வேற நம்பர் விடுபட்ட நம்பர் வந்து டூ தான் வரும். ஓகே, டூ. நம்ம ரிமைனிங் நம்பர் வந்து நம்மளுக்கு இருக்கிறது ஃபோர் மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ அப்படி பாருங்க. நெக்ஸ்ட் நான் சொன்ன ஆப்ஷன்ஸ் நம்ம டிப் யூஸ் பண்ணால் இங்கே பாருங்க, அந்த டிப்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அஞ்சு நம்பர் ஃபில்லப் ஆயிருக்கு. நம்மளுக்கு ஒரு நம்பர் தான் மிஸ் ஆயிருக்கு. ஒன் டூ த்ரீ இல்லை. ஓகே, டேரெக்டாகவே நம்ம த்ரீ வந்து ஃபில்லப் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இதை ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண உங்களோட திங்கிங் பவர் வந்து ரொம்ப அதிகமாகும். ஸோ நீங்கள் டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து டெய்லி மார்னிங் ஒரு ஆஃப் அன் ஹவர், ஈவினிங் ஒரு ஆஃப் அன் ஹவர் இது பண்ணிங்களா நீங்கள் வந்து ரொம்ப பிரில்லியண்ட்டாக வருவீங்க. சப்போஸ் உங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை வந்து உங்களோட குழந்தைகள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யார் இருந்தாலுமே அது வந்து இது ஈஸியாக ப்ரா ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஜஸ்ட் ஒரு ரஃப் நோட் வாங்கிக்கோங்க. நான் போட்ட டெம்ப்ளேட்டை போட்டுட்டு நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை கண்டினியூஸாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு உங்களோட திங்கிங் பவர் அதிகமாச்சு இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். இது சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ண மெத்தட் தான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, நெக்ஸ்ட் இங்கே பாருங்க, இங்கே ரெண்டு நம்பர், இங்கே ரெண்டு நம்பர். ஓகே, இந்த வீட்டுக்குள்ளாருமே நம்மளுக்கு ரெண்டு நம்பர் மிஸ் ஆகுது. ஸோ ஓகே, நம்ம இதை ட்ரை பண்ணலாங்களா? இதில் இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் மிஸ் ஆயிருக்கு.
ஒன்று இருக்குது, நம்மளுக்கு ரெண்டாம் நம்பர் மிஸ் ஆயிருக்கு. மூணு நாலு அஞ்சு இருக்குது, ஆறாம் நம்பர் மிஸ் ஆயிருக்கு. ஓகே, இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அண்ட் ஆறு தான் வரும். ஓகேங்களா? அதுக்கு வேற எதனா குழு இருக்கா நம்ம செக் பண்ணலாங்களா? இதில் ஆப்ஷன் இல்லை. ஓகே, இதில் ஆப்ஷன் இல்லை. ஸோ ஆ ஓகே, இதில் ஆப்ஷன் இருக்கு பாருங்க. இங்கே ரெண்டு இருக்கா? இந்த இடத்துல வந்து ரெண்டாம் நம்பர் வராது. ஸோ ஆறாம் நம்பர் தான் வரும். நம்ம குழுவை கரெக்டாக செக் பண்ண ஓகே ஆகிடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆறு, இங்கே வந்து ரெண்டு. செக் பண்ணிடலாங்களா? One two three four five six. Okay, நம்மளுக்கு இது முடிஞ்சுச்சு. நெக்ஸ்ட் நம்ம வந்து பார்க்கும்போது அதிகமாக நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் வந்து ரெண்டு நம்பர் மிஸ் ஆயிருக்கு. அந்த வீட்டில் மிஸ் ஆயிருக்கு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொதுவாக வீட்டுக்கு வந்து இப்படி நம்ம ஸ்கொயர் போட்டுக்கலாம். காலம் பண்ணுறதுக்கு நம்ம வந்து நார்மல் ப்ராக்கெட் போட்டுக்கலாம். Okay, so two number miss ஆயிருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு சிக்ஸ் நம்பர் மிஸ் ஆயிருக்கு. ஓகே, ஸோ இதுக்கு ஏதாச்சும் குழு கிடைக்குதுங்களா பார்க்கலாம். நம்மளுக்கு ஈஸி ஆல்ரெடி டூ இருக்குதுங்களா? இன்னும் வந்து டூ வராது. ஓகே, டூ இங்கே கம்பல்சரியாக வராது, டூ இங்கே தான் வரும். ஓகே, டூ. நெக்ஸ்ட் வந்து சிக்ஸ் நம்பர் டைரெக்டாக. ஓகே, ஸோ செக் பண்ணிடலாங்களா? இதில் one two three four five six, one two three four five six. Okay fine. Next வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இங்கே பாருங்க, இந்த வீட்டில் மூணு மிஸ் ஆயிருக்கு. இப்படி பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து ரெண்டு பாக்ஸஸ் வந்து மிஸ் ஆயிருக்கு. ஸோ நம்ம அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ ஓகே, நம்ம மேலே கூட எழுதிக்கலாம் விடுபட்ட நம்பர் என்னன்னு சொல்லிட்டு. ஒன்று இருக்குது, ரெண்டு, மூணு இருக்குது, நாலு, அஞ்சு அண்ட் ஆறு. ஓகேங்களா? இந்த லைனில் வந்து அஞ்சு அண்ட் ஆறு தான். ஸோ இங்கே பாருங்க, இந்த வீட்லையுமே ஆறு இருக்குது. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மால் வீடு, அப்புறம் இந்த லைன்லையுமே ஆறு இருக்குது. அதனால இங்கே ஆறு வராது. ஸோ அஞ்சு தான் வரும். ஓகே, நெக்ஸ்ட் இதில் பாருங்க ஆறு. ஓகேங்களா? One two three four five six. Okay, correct. Next நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வரிசையில் நம்மளுக்கு ரெண்டு நம்பர் வந்து மிஸ் ஆயிருக்கு. அது என்னன்னா என்ன பண்ணுங்க, நமக்கு கீழே எழுதிக்கலாம் ஒரு குறிப்புக்காக. ஒன்றாம் நம்பர் இல்லை. நெக்ஸ்ட் வந்து பார்க்கும்போது one two three four number இல்லை. ஓகே, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், மற்றெல்லாம் இருக்கான்னு. One two three four five. Okay, correct. Okay, next இந்த வீட்டில் பாருங்க, இந்த வீட்டில் வந்து ஆல்ரெடி இங்கே ஒன்று இருக்குது. ஓகேங்களா? அதனால திரும்பி இங்கே ஒன்று வருமா? வராது. ஸோ நம்மளுக்கு விடுபட்ட நம்பர் நாலு, நாலு கேன்சல். இங்கே வந்து ஒன்று டேரெக்டாக ஃபில்அப் பண்ணிக்கலாம், ஏன்னா ரிமைனிங் நம்பர் ஒன்று தான். ஓகே, அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் வந்து நம்மளுக்கு ஒரு நம்பர் தான் மிஸ் ஆகுது. நம்ம டேரெக்டாக கவுண்ட் பண்ணிடலாம். One two three four five six. Okay fine. Next இந்த வீட்டில் பாருங்க, ஒரு நம்பர் தான் மிஸ் ஆயிருக்கு. One two three four five six. ஓகேங்களா? நம்ம சிம்பிளாக வந்து சால்வ் பண்ணி முடிச்சாச்சு. நம்ம இதை செக் பண்ணிக்கலாம். ஓகே, ஆன்சர் பாருங்க, இந்த லைன்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டைம் தான் வரும். One two three four five six. Okay, next இதில் one two three four five six, one two three four five six, one two three four five six.
One two three four five six, one two three four five six முடிஞ்சுங்களா? So எப்படி நம்ம செக் பண்ணிக்கலாம். One two three four five six, one two three four five six. Next one two three four five six, one two three four five six, one two three four five six, one two three four five six. ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு ஆல்ரெடி மோஸ்ட்லி இப்படி இப்படி வந்தாவே மற்ற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சரியாக வந்திருக்கும். நீங்கள் வேணால் கவுண்ட் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. டவுட் எதனா இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சிக்ஸ் கிராஸ் சிக்ஸில் நம்ம ஃபர்ஸ்ட் சால்வ் பண்ணணும். நம்ம நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா செகண்டுக்கு இங்கே மூவ் பண்ணுறோம். இதை விட இது வந்து கொஞ்சம் இது வந்து ஈஸி லெவல் சொல்லலாம். இது நார்மல் லெவல். ஓகே, ஈஸி லெவலில் வந்து நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணுங்கள். சப்போஸ் இதில் எதனா டவுட்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை சுடுக்குக்கு நீங்கள் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து நான் நாலு வீடியோ போட்டிருக்கேன். அது ஃபோர் கிராஸ் ஃபோர், அது வந்து இன்னும் ரொம்ப எளிமையாக இருக்கும். அதை பார்த்துட்டு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஓகே, இப்போ இதில் பாருங்கள், நான் ஆல்ரெடி க்ளூ என்ன சொல்லியிருக்கேன், ஒரு கட்டமாக இருக்கட்டும் இல்லை காலமாக இருக்கட்டும் ரோவாக இருக்கட்டும், அதில் எந்த நம்பர் அதிகமாக ஃபில்லப் ஆயிருக்கோ அந்த கட்டத்தை நம்ம செலக்ட் பண்ணணும். ஓகே, அப்படி பார்க்கும்போது இந்த வீட்டில், அதாவது இந்த சப் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாலு கட்டங்கள் வந்து நம்மளுக்கு ஃபில்லப் ஆயிருக்கு. ஓகே ஓகே இதில் வந்து பாருங்க, நம்மளுக்கு வந்து ரிமைனிங் ரெண்டு தான் விடுபட்டிருக்கு. ஒன்று அண்ட் சாரி இது தப்பு இருக்குப்பா, இது ரெண்டு ரெண்டாக போட்டிருக்கேன், நான் மாற்றி எழுதிட்டு இருக்கேன். ஸோ இது ரெண்டு ஏதாவதுனா ஒன்று அஞ்சா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரி, ஓகே, நம்ம வந்து ட்ரை பண்ணுவோம். இப்போதைக்கு நம்ம இதை அழிச்சிருவோம். ஓகே, இங்கே பாருங்க, இதில் வந்து ஆல்ரெடி ரெண்டாக இருக்கிறதுனால இதில் வந்து இங்கே வந்து கண்டிப்பாக ரெண்டாக இருக்காது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சப்போஸ் கொஸ்டின் தப்பாக எழுதிட்டாங்க நம்ம இது மாதிரி ரெட்டிஃபை பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம இதை வந்து அஞ்சை வேணா கன்சிடர் பண்ணிக்கலாம். ஓகே ஓகே ஸோ விடுபட்ட நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன்று அண்டு ஆறு. ஓகேங்களா? ஸோ இந்த இதில் வந்து ஆறு இருக்கிறதுனால நம்ம ஆறு இங்கே ஆல்ரெடி எழுத முடியாது. ஸோ ஒன்று எழுதிக்கலாம், ஆறு. Okay, one two three four five six. Okay fine. Next வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இந்த இதில் நம்மளுக்கு ரெண்டு நம்பர் தான் இதாக இருக்குது. நீங்கள் சப்போஸ் கொஸ்டின் தப்பாக எழுதிட்டாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அனாலிசிஸ் பண்ணி கண்டுபிடிக்கலாம். ஓகேங்களா? நான் இப்போ பண்ணேன் இல்லைங்களா, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி இந்த ரெண்டு இதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்குது. அதனால வந்து இதை கேன்சல் பண்ணிட்டு நான் வந்து எழுதிட்டேன். ஓகேங்களா? சிம்பிளா. ஏன்னா ஆல்ரெடி இங்கே ஏதாச்சும் ஒரு நம்பர் எழுதணும், பட் இங்கே ஆல்ரெடி ரெண்டு இங்கே எழுதிருக்கு இங்கே எழுதிக்கிறதுனால இதை கேன்சல் பண்ணி நான் எழுதியிருக்கேன். ஓகே, நம்ம சால்வ் பண்ணி பார்ப்போம், நம்மளுக்கு ஆன்சர் கரெக்டாக வருதான். ஓகே, கண்டிப்பாக கரெக்டாக வரும். நெக்ஸ்ட் இதில் ஒன்றாம் நம்பர், நெக்ஸ்ட் ரெண்டு இருக்குது, மூணு, நாலாம் நம்பர் இருக்குது. ஓகே, ஸோ அப்படி பார்க்கும்போது இதில் குழு எதனா இருக்கா பாருங்க. ஆமாம் இருக்கு, இங்கே ஒன்று இருக்குது. அதனால வந்து இங்கே நாலு தான் வரும், ஒன்று. ஓகே, நெக்ஸ்ட் அதிகமாக இந்த லைனை பாருங்க, நம்மளுக்கு ஒரு நம்பர் தான் விடுபட்டிருக்கு. One two three four number இல்லை, four five six. Okay, next இந்த இதில் ரெண்டு கட்டங்கள் விடுபட்டிருக்கு. ஓகே, ஒன் டூ இருக்கு, த்ரீ இருக்கு, ஃபைவ். உங்களுக்கு ஏதாச்சும் குழு கடிதை பார்க்கலாங்களா? ஃபைவ் இருக்கு பாருங்க, இங்கே ஃபைவ் இருக்கா? அதனால இங்கே ஃபைவ் வராது, one and five. Okay, next next நம்ம வேற எந்த லைன் அப்ரோச் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு எல்லா இடத்துலையும் மூணு மூணு தான் இருக்கு. ஸோ இதான், இது வந்து நிறையா இருந்துச்சு ஆப்ஷன்ஸ், இங்கே வந்து நிறையா கம்மியாக இருக்குது ஆப்ஷன்ஸ். ஸோ டிஃபிகல்ட் லெவல் உங்களுக்கே புரியும், போக போக அதிகமாகுதுன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா, நம்ம சால்வ் பண்ணுவோம். Let's try. இதில் பாருங்க, ஆறு இருக்கு, நாலு இருக்கு, நம்மளுக்கு ஆறு நம்பர் இருக்கு. இதில் நம்ம என்ன மிஸ் பண்ணி பார்ப்போம். ஒன் டூ த்ரீ இருக்கு, சிக்ஸ் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து ஃபோர் அண்ட் ஃபைவ் இல்லை, இதில் ஃபைவ் வராது. என்ன ரீசன், இதுலேயும் ஃபைவ் வருது, இந்த வீட்லேயும் ஃபைவ் வருது. அதனால ஃபோர், நெக்ஸ்ட் வந்து இங்கே ஃபைவ். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம பாருங்க எவ்வளோ சிம்பிளாக வந்து சால்வ் பண்ணிட்டு போறோம்னு சொல்லிட்டு. அதான் திங்கிங் பண்ணால் நம்மளுக்கு ஈஸியாக வந்து சால்வ் பண்ணலாம். நெக்ஸ்ட் பாருங்க, இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு டிஃபிகல்ட் ஆகிட்டே இருக்கும். ஓகே, என்னன்னா இதில் பாருங்க, நம்மளுக்கு மூணு வீடு தான், இதுலேயும் மூணு தான் ஃபில்லப் ஆயிருக்கு, இதுலேயும் மூணு, இதுல ரெண்டு தான் ஃபில்லப் ஆயிருக்கு. ஓகே, அந்த வகையில் நம்ம வந்து நம்ம இப்போ எதை சால்வ் பண்ணலாம் ட்ரை பண்ணும்போது நம்ம இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் காலம் வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். விடுபட்ட நம்பருக்கு மூணு, ஒன்று ரெண்டு விடுபட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு மூணு நாலு. ஓகே பாருங்க, ஓகேங்களா, ரெண்டு மூணு நாலு. ஸோ ரெண்டு இந்த வீட்டில் ரெண்டு இருக்கு ஆல்ரெடி, இந்த வீட்டில் ரெண்டு இருக்கு. ஸோ இந்த வீட்டில் தான் ரெண்டு வரணும். ஆல்ரெடி அங்கே ரெண்டு இருக்குதுனால இங்கே ரெண்டு வரும். ஓகே, ஸோ ரெண்டு நம்ம முடிஞ்சாச்சு. நெக்ஸ்ட் மூணு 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 மூணு. ஓகே, ஸோ மூணு வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு இது க்ளூலெஸ்ஸாக இருக்குது. ஓகே, இங்கே மூணு வரலாம், இங்கே நாலு வரலாம், மூணு நாலு வரலாம். ஸோ அதனால வந்து நம்மளுக்கு வந்து மூணுக்கு வந்து குழு இல்லாதனால நம்ம நெக்ஸ்ட் குழு எடுத்துக்கலாம். என்ன ரீசன்னா மூணு நம்ம இங்கே பாருங்க, இந்த பக்கமும் மூணு இல்லை, இந்த பக்கமும் மூணு இல்லை, இங்கேயுமே வந்து மூணு இல்லை, மூணு இல்லை. ஸோ நம்மளுக்கு இருக்கிறது வந்து நாலு. அது வந்து நம்மளுக்கு நாலு வீடு இருக்கிறதுனால இங்கே நாலு இருக்குல்ல. ஓகே, இங்கே நாலு வராது. ஸோ நாலு இங்கே போட்டு மீதி மூணு போட்டு அது முடிஞ்சிடும் அந்த லைன். புரிஞ்சுங்களா உங்களுக்கு? ஏதாச்சும் புரியல கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் போட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, நெக்ஸ்ட் இந்த வீட்டில் பாருங்க, நம்மளுக்கு ஒரு நம்பர் தான் வந்து மிஸ் ஆயிருக்கு. One two three four five and six. இப்படி பாருங்க, நம்மளுக்கு ரெண்டு நம்பர் மிஸ் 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 ஆயிருக்கு. So okay, one next number விடுபட்ட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு த்ரீ. ஓகே, த்ரீ நம்மளுக்கு எங்கேயாச்சும் குழு இருக்கா பார்க்கலாமா? ஓகே, இருக்கு பாருங்க, இங்கே த்ரீ இருக்கா? த்ரீ இங்கே வருமா? வராது. ஸோ இங்கே த்ரீ வரும், இங்கே ஒன். ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்க, நம்மளுக்கு ஆல்ரெடி இந்த வீட்டில் மூணு மிஸ் ஆயிருக்கு. ஸோ நம்மளுக்கு குழு ஏதாச்சும் இருக்கா? இப்போதைக்கு எதுவும் இல்லை. ஓகே, நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். இந்த லைனில் நம்மளுக்கு விடுபட்ட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு ஆறா செக் பண்ணி பாருங்க. மூணு நாலு அஞ்சு இருக்குது. சரி, ஒன்று ரெண்டு ஆறு தான் மிஸ் பண்ண மிஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுலேயுமே ஒன்று இருக்குது, இந்த வீட்லையுமே இந்த வீட்லையுமே ஒன்று இருக்குது. ஸோ அந்த வீட்டில் தான் ஒன்று வரும், ஒன்று. ஓகே, நெக்ஸ்ட் ரெண்டு ரெண்டு வந்து இங்கே இருக்குது, இந்த வீட்டில் இருக்குது, இந்த வீட்டில் தான் ரெண்டு வரும். ஸோ இந்த வீட்டில் வர்றதுனால ஆல்ரெடி இங்கே ரெண்டு இருக்கிறதுனால இங்கே தான் ரெண்டு வரும். ஓகே, நெக்ஸ்ட் ஆறு சிம்பிளாக போட்டலாம் ரிமைனிங் நம்பர். நெக்ஸ்ட் இப்படி பாருங்க, இந்த வீட்லேயே ரெண்டு, இந்த வீட்லேயே ரெண்டு நம்பர் மிஸ் ஆயிருக்கு. ஸோ இதில் என்னென்ன நம்பர்? மூணு அஞ்சு. Okay, one one two three four five six. Okay fine. Okay, next வந்து மூணு அஞ்சு இதுபட்டிருக்கு இந்த வீட்டில். ஸோ அப்படி இல்லைன்னா நம்ம இப்படியுமே செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே, மூணு. ஓகே, நம்ம டேரெக்டாக கவுண்ட் பண்ணிக்கலாம். பாருங்க, இங்கே பாருங்க, எந்த லைனில் பார்க்கணும் நம்ம வந்து திங்கிங் பாரு, கரெக்டாக திங்க் பண்ணால் ஈஸியாக ஃபில்அப் பண்ணிக்கலாம். பாருங்க, இங்கே ரெண்டு நம்பர்ன்றதை விட இந்த பக்கம் பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு நம்பர் தான் மிஸ் ஆயிருக்கு. டேரெக்டாகவே மூணு. ஓகே, இங்கே அஞ்சு. புரியுதுங்களா? அதான் நம்ம எல்லா பக்கமும் வந்து திங்கிங் பண்ணும்போது நம்மளோட மைண்ட் வந்து ஈஸியாக ஷார்ப்னஸ் ஆகும். அதான் இந்த எக்ஸாம்பிள். நான் பாருங்க, முன்னாடி இப்படி தான் திங்க் பண்ணிட்டு, பட் ஆனால் இப்படி வந்து பாருங்க, இதுலையுமே பாருங்க, அதான் சேம் கான்செப்ட் தான். ஒன் டூ த்ரீ ஃபோர், இங்கே பாருங்க one two three four five six. ஓகேங்களா? இப்போ செக் பண்ணிடலாங்களா? One two three four five six, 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 one two three four five six. Okay, so row wise. Okay, இப்போ வந்து காலம் வைஸ் செக் பண்ணலாம். One two three four five six, one two three four five six. Okay, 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 one two three four five six. Okay fine. So solve பண்ணியாச்சு. எல்லா கட்டத்துலையுமே கூட நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், எல்லாம் கரெக்டாக இருக்கும். இந்த இதை விட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஹையர் லெவல் போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் சால்வ் பண்ணணும்னா நீங்கள் ஈஸியாக ட்ரை பண்ணி பாருங்கள். எதனா டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுக்கு போக போக வந்து பார்த்தீங்கன்னா திங்கிங் பவர் கண்டிப்பாக அதிகமாகும். இப்போ பார்த்தீங்களா, எங்கள் லாஸ்ட் ரெண்டு நம்பர் வந்து மிஸ் பண்ணிட்டு இருந்தோம். பட் ஆனால் இப்படி பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு நம்பர் தான். ஸோ நம்ம வந்து எல்லா டைரக்ஷனும் நம்ம திங்க் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை வந்து இது அதிகமாக கிரியேட் பண்ணி தரும். ஓகே, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது எந்த வயசுல இருக்கிறவங்களுமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அவங்களோட மூளைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும், திங்க் பண்ணுற திறன் வந்து அதிகமாகும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன் அடிக்ஷன் வந்து இது வெளியே வரதுக்கு இந்த கேம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட குழந்தைகள் இல்லை உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட குழந்தைகள் யாருனாலும் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோனுக்கு அடிக்ட் ஆயிருக்காங்க, கண்டினியூஸாக மொபைல் யூஸ் பண்ணுறாங்கன்னா இந்த கேமை விளையாட சொல்லுவாங்க. சிம்பிளாக அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா திங்கிங் பவர் அதிகமாகிறத விட மொபைல் ஃபோன்லேருந்து வெளியேறலாம்.
Thank you so
For வாட்சிங் this video. Bye.